ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, பரவாயில்லை தங்கமே, உன்னை நீ நன்றாக தேற்றிக்கொண்டாய். முன்பெல்லாம் என்ன சொல்வாய், என்ன நடக்கிறது, ஏன் தான் இப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதோ என்று. ஆனால் இப்பொழுது என்ன சொல்கிறாய்? அதெல்லாம் பார்த்து கொள்ளலாம், அதெல்லாம் சமாளித்துக் கொள்ளலாம், வாராகி இருக்கிறார், நிச்சயமாக நல்லதுதான் செய்வாள் என்று உனக்கு நீயே ஆறுதல் கொடுத்துக் கொள்கிறாய். இதை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய பிள்ளை இவ்வளவு மனதை அழகாக தேற்றிக் கொள்கிறதே என்று சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய பிள்ளையான உனக்கு இவ்வளவு பெரிய மனமானது வந்துவிட்டது. ஏனென்றால் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் நடந்த இப்பொழுதெல்லாம் உன்னை நீயே மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள கற்றுக்கொண்டாய். காரணம், அவ்வளவு பாடங்கள் உனக்கு இந்த வயதில் அவ்வளவு பாடங்கள், நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டாய். குறிப்பிட்ட காலமாக நீ நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டாய். ஏனென்றால் அவ்வளவு அடி, போதும் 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 என்று சொல்லும் அளவுக்கு நிறைய துரோகம், நிறைய கஷ்டம், நிறைய விஷயத்தை பார்த்து விட்டாய். என்னுடைய தங்கமே, நிறைய வழிகளை பார்த்த உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? ஆனால் நீ இப்பொழுதும் தெளிவாக இருக்கிறாய். யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது, யார் எப்படி இருப்பார்கள் என்று எல்லோரையும் சரியாக தெரிந்து வைத்திருக்கிறாய் அல்லவா? உனக்கு இந்த நேரத்தில் தானே எல்லா சந்தோஷங்களையும் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக இந்த சந்தோஷத்தை கொடுக்குவதற்காகத்தான் வந்துள்ளேன். காலம் முழுவதும் கஷ்டப்படுத்த வைத்து விடுவேனோ, கஷ்டப்படுத்தி கொண்டே இருப்பேனோ என்று நினைக்க வேண்டிய அவசியம் அல்ல. சந்தோஷத்தை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்வில் நீ தேவையில்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் நினைத்து கவலைப்படுகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நேரம் வந்த பிறகு நீ எதையும் பற்றி சிந்திக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்க நிறைய இருக்கிறது. ஆனால் நீ அதை பற்றி எல்லாம் சில சமயம் யோசிக்காமல் நடந்து முடிந்ததை பற்றி யோசித்துக் கொண்டு இருப்பாய். அதை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு தோன்றும், இவ்வளவு அழகாக பேசும் குழந்தை தன்னையே மனதையே திருத்தி கொண்டு மாறும் மாறும் எல்லாம் மாறும் என்று ஆறுதல் சொல்லிக் கொண்டு இருக்கும் பிள்ளை, ஒரு அழகான குழந்தை திடீரென்று ஏன் இந்த மாற்றங்கள் எல்லாம் செய்கிறது என்று, ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறது என்று தோன்றும். தங்கமான பிள்ளையே, வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் மாறும், எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு தகுந்தது போல நடக்கும். இதற்கு முன்பெல்லாம் எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு எதிராகவே இருந்தது. அப்பொழுது அதெல்லாம் பார்க்கும் பொழுது, என்ன வாழ்க்கை இது, எதற்காக இப்படி ஒரு வாழ்க்கையை இந்த தெய்வம் கொடுத்தது, நான் கேட்டேனா இந்த வாழ்க்கையை தாருங்கள் என்று நான் கேட்டேனா, தானாகவே கொடுத்தது. ஆனால் இப்பொழுது கஷ்டம் வந்த பிறகு கண்டு கொள்ளவே இல்லையே என்று நீ நினைப்பது எனக்கு நன்றாகவே கேட்கிறது. தங்கமான பிள்ளையே, நீ உன்னுடைய கர்ம வினையை அனுபவித்தாய். அந்த கர்ம வினையோ நிச்சயமாக முடிந்துவிட்டது. சந்தோஷமான வாழ்க்கை பிறக்கும் நேரம் வந்த பிறகுதான் இந்த வாராகியோட குரலானது உன்னுடைய வாழ்க்கையில் கேட்கிறது.
இந்த வாராகியானவள் உன்னுடைய தெய்வம் மட்டுமல்ல, உன்னுடைய அம்மாவும் கூட. தன்னுடைய பிள்ளையை சந்தோஷமாக வாழ வைப்பதும், நல்லபடியாக ஒரு பிள்ளைக்கு எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்கவும் ஒரு தாய்க்கு எல்லாம் தெரியும். தாய்க்கு தெரியாமல் ஒரு பிள்ளை எதுவும் செய்ய முடியாது. அப்படியே செய்தாலும் ஒரு நிமிடம் நிச்சயமாக மாட்டிக்கொள்ளும். தங்கமான பிள்ளையே, வாழ்க்கையில் நீ நிறைய தவறுகளை செய்திருக்கிறாய், இல்லை என்று நீயும் சொல்ல முடியாது. அந்த அனைத்து தவறுகளையும் நான் மன்னித்து விட்டேன் உன்னுடைய வாழ்க்கையில். ஏனென்றால் அவ்வளவு கவலைகளை நீ அனுபவித்து விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் பிறக்கும் ஒவ்வொரு விஷயமுமே சொல்கிறேன், அது இன்பமான விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும். ஏற்கனவே நீ பட்ட அனைத்து துன்பத்திலும் நான் உனக்கு எல்லா விதத்திலும் உதவிகரமாகத்தான் இருந்தேன். ஆனால் அதிலும் உனக்கு சில குழப்பங்கள் இருந்தது. இவ்வளவு விஷயத்தை நான் என்னுடைய வாழ்க்கையில் சந்திக்கிறேன். ஆனால் வாராகி அம்மா இன்னமுமே அமைதியாக இருந்து என்ன சாதிக்கப் போகிறாள் என்று. நான் ஏன் அமைதியாக இருந்தேன் தெரியுமா? இப்பொழுது நீ என்ன செய்கிறாய்? ஒரு நம்பிக்கை. எதுவாக இருந்தாலும் தனியாக நின்று போராடி விட்டு ஜெயித்து விடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை. அதுவே நான் உடனடியாக ஒரு விஷயத்தில் உனக்கு உதவி செய்து இருந்தேன். ஆனால் நீ என்ன செய்திருப்பாய் சொல் பார்க்கலாம். நான் தனியாக விட்டதினால்தானே இவ்வளவும் உன் வாழ்க்கையில் நடந்தது, இவ்வளவு விஷயங்களும் உனக்கு கிடைத்தது. இதுவே நான் உனக்கு எதுவுமே உனக்கு சந்தர்ப்பமே உன்னை தனியாக ஒரு நின்று உன்னை சாதிக்கும் அளவுக்கு விடாமல் சந்தர்ப்பமே கொடுக்காமல் இருந்திருந்தால் இந்த நம்பிக்கை வந்திருக்குமா? அதனால்தான் நீயாக எல்லாம் செய், நீயாக எல்லாம் பண்ணு என்று நான் சற்று ஒதுங்கி இருந்து பார்த்தேன். உன்னால் எல்லா காரியத்தையுமே சுலபமாக வென்று வந்து முடிந்தது. என் தங்க பிள்ளையே, உன்னால் எல்லாம் முடியும் அம்மா. காரணமானது நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் புரிய வரும். நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை எல்லாம் சுலபமாக சமாளித்தாய், நானே பார்த்து வியந்தேன். நிறைய விஷயங்களை சுலபமாகவே நீ கடந்து வந்தாய். கஷ்டங்கள் எவ்வளவோ இருந்தாலும் அதை எல்லாம் மனதுக்குள் வைத்துவிட்டு உன் குடும்பத்தை அனைத்தையும் தூக்கி சுமந்து கொண்டு வந்தாய். இப்பொழுது பார், உனக்குள் இருந்த தைரியம் என்னவென்று உனக்கும் தெரிந்தது. உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நீ யார், எப்பேற்பட்டவர் என்பதும் தெரிந்தது. இதுவே நான் உன்னுடைய திறமையை வெளியில் காட்டாமல் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பாய்? ஒன்றும் செய்திருக்க முடியாது தானே. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் மாற்றுகிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு பிடித்தது போலவே நடத்தி வைக்கிறேன். இன்று இருக்கும் நாள் உனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக நாளையிலிருந்து உன் வாழ்க்கையானது மாறலாம். ஏன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே புனிதமாக மாறலாம். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் ஒருவனை முன்னுக்கு கொண்டு வருமே தவிர மற்றபடி வேறு எதுவும் அவனை முன்னுக்கு கொண்டு வராது.
நீங்கள் நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் யார் மீதும் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டாம். உங்களின் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். நிச்சயமாக அந்த நம்பிக்கையே உங்களை உங்கள் வாழ்க்கையில் தூக்கி நிறுத்தும். நீங்கள் இனிமேல் யாரையும் நம்பி போக வேண்டாம். இனிமேல் அனைத்தும் உங்களை தேடி வரும். காலம் முழுவதும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்படி அனைத்து விஷயங்களும் தானாகவே உங்களை தேடி வரும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் அனைத்தும் பொன்னாகவும் எல்லாமே பிடித்ததாகவும் நடத்தி நான் வாழ வைப்பேன். யார் தங்கமே உன்னை கேவலமாக பேசியது? யார் தங்கமே உன்னை வாழ்க்கையில் நீ எப்படி வாழ்வாய் நானும் பார்க்கிறேன் என்று சொன்னது? இனிமேல் பார், நீ எப்படி வாழ்வாய் என்பதை மற்றவர்கள் பார்க்கட்டும். எத்தனையோ பெயர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள். அது அனைத்தையுமே நீ கடந்துதான் வந்தாய். இப்பொழுதும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் இருந்து நீ தாண்டி தாண்டி மீண்டு வருவாய். என்னுடைய பிள்ளைக்கு நானே பாதுகாப்பு. ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருக்கிறேன் என்பதை காட்டிக்கொண்டு அறிகுறிகளை எப்பொழுதும் ஒவ்வொன்றாக காட்டிக்கொண்டு வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். நீங்களாக ஏதேதோ அவசரப்படுகிறீர்கள். வாழ்க்கையில் அவசரப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? யாருமே இல்லையா உனக்கு? முதலில் அதை சொல் பார்க்கலாம். உனக்கென்று யாருமே இல்லை. உனக்கென்று இங்கு தாயானவள் இருக்கிறேன் தானே. மேற்கொண்டு மேற்கொண்டு நீ தேவையில்லாமல் எதையும் பற்றி சிந்தித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் அல்ல. நம்புங்கள், உங்களுடன் அனைத்து தெய்வங்களும் இருக்கிறது. காலம் முழுவதும் உங்களை காப்பாற்ற நீங்கள் வழிபடும் தெய்வங்கள் ஆகிய நாங்கள் இருக்கிறோம் என்று நம்புங்கள். நீங்கள் எந்த அளவு நம்புகிறீர்களோ அந்த அளவு உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் பேரின்பமும் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்பொழுதுதானே உங்களுக்கு எல்லாம் நாங்கள் செய்கிறோம் என்பது தெரியும். உங்களுடைய இஷ்டத்திற்கு நீங்கள் இருந்தீர்கள் ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியாமலேயே போய்விடும். நம்பினால் மட்டும்தான் என்னுடைய பிள்ளைகளான நீங்கள் நிச்சயமாக திருப்தியாக இருப்பீர்கள். இல்லை என்றால் எனக்கென்று யாரும் இல்லை, எனக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டு தான் இருப்பீர்கள். கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. எல்லா இடத்திலும் உன்னை தூக்கிவிடவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் உனக்கு நல்லது செய்து வாழ வைத்து உன்னை பேரும் புகழையும் கொடுத்து உன்னை நிச்சயமாக தட்டி உன்னை சமாதானப்படுத்தி உன்னை சந்தோஷமாக வைக்கவும் இந்த வாராகி ஆகி எனக்கு நன்றாகவே தெரியும். நம்பி இரு, சந்தோஷமாக இரு. நானே இருக்கிறேன் உனக்கு துணையாக. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.